Hello friends, welcome to Genies Kiddie, for the kids by the kids. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நம்மளுக்கு வந்து தம்பி தங்கச்சிங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. அவங்க கூட இருக்கும் போது விளையாடும் போது நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது தெரியுமா? அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு நம்மளை போட்டு கொடுத்துருவாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்கு. இப்போ டைம் ஃபார் வீடியோ.
சொல்லுப்பா, மொபைல் யார் உடைச்சா?
சிவசா.
எப்படி உடஞ்சது? ஆ
இது கீழே வந்து வந்துச்சு.
ஆ கீழே போட்டாளா?
ஆமா ஆமா.
நீ போடலையா? ஏய், உண்மையை சொல்லு.
அவ பண்ணனா
அவளா நீயா? கீழே யார் போட்டா? அவ இல்லை சொல்கிறா. உண்மையை சொல்லு.
அவரா போத்தா.
நீ போடலையா?
நான்
ப்ராமிஸ்? ப்ராமிஸா?
இல்ல.
ப்ராமிஸ் இல்லையா? யார் போட்டது?
அவர்
உன் மொபைல் தானே, நீ ஏன் அவள்கிட்ட கொடுத்த? உன் மொபைலை ஏன் அவள்கிட்ட கொடுத்த? ம்,
அவரா கொடுத்தல.
உன் மொபைல் தானே இது, நீ ஏன் அவள்கிட்ட கொடுத்த? ஆ,
கொடுத்தா.
யார் கொடுத்தா? சுபிக்ஷா உடச்சிட்டாளா?
ஆமா.
என்ன பண்ணலாம் அவளை?
ஓ, பீஸ் பண்ணு. கட்டை வச்சு பீஸ் பண்ண.
சுபிக்ஷாவை என்ன பண்ணும்? அவள் உடைச்சிட்டால என்ன பண்ணலாம் அவளை?
அடிக்கணும்.
அடிக்கணுமா?
ஆமா.
இப்போ அடிச்சிட்டு ஒரு அடி. அக்கா பாவம் இல்லையா? அடிக்கலாமா?
இங்க ஒன்று அடிச்சு கொடு.
நீ இப்போ எப்படி பேசுவீங்க? மொபைல் இல்லையே, மொபைல் உடஞ்சிருச்சுல, எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுறது சொல்லுங்கள்.
கட்டை வச்சு பீஸ் பண்ண.
கஷ்டப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணீங்களா?
ஆமா,
இப்போ எப்படி பேசுவீங்க?
பீஸ் பண்ணுப்ப.
நான் பண்ணுறேன், எப்படி பேசுவேன்? நீ மொபைல் உடஞ்சிருச்சுல்ல, எப்படி பேசுவ? ஆன்ட்டிக்கிட்டலாம் எப்படி பேசுவ? ஆ, வேறு மொபைலில் பேசுவியா? என் மொபைல்லையா?
ஆமா,
அப்பா கொடுக்க மாட்டேனே உனக்கு?
குடுக்குவேன்.
கொடுக்கணா? என்ன பேசுவீங்க ஆன்ட்டிக்கிட்ட? ஆ, கல்லையா?
ஆமா, கலர் கலக்குவேன்.
கலர் கேட்பியா?
ஆமா, கேட்குவேன்.
நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்க? ஆ, பிங்க் அது.
பிங்கு. ஆமா.
ஏய், இந்த பாய் என்ன கலரு?
எனக்கு தெரியாது.
இது என்ன கலரு?
அது எனக்கு தெரியாது.